முன்னால் உள்ளவர்கள் அருவாளால் இரண்டாக பிளக்கப்பட்டார்கள். அருவாளால் இரண்டாக பிளக்கப்பட்டு பிளக்கப்பட்ட இஸ்லாம். கர்ப்பிணி தாயாக இருக்கும் பொழுது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அந்த அந்த வயிற்றிலே தாக்கப்பட்டு ஷஹீதாகி வளர்த்த இஸ்லாம், ஷஹீதாகி வளர்த்த இஸ்லாம், பசியால் மயங்கி விழுந்து வளர்த்த இஸ்லாம். அன்பானவர்களே, அந்த கஷ்டத்தை சொல்லிவிட்டு முஸ்லிம்களும் ரசூலும் எப்பொழுது அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று கேட்கின்ற அளவுக்கு கஷ்டங்கள் வந்தன வந்தன. அப்படி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று அங்கே சொன்னான். இந்த பலஸ்தீன் மக்களுக்கும் அந்த ஆயத்து தான். கூடிய சீக்கிரம் நெருப்பு நூறை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் நம்முடைய வீட்டில் கேஸ் கடைசியாக கேஸ் முடிந்த பொழுது வீட்டில் பெண்களை கேளுங்கள், அந்த நெருப்பு கொஞ்சம் பொங்கித்தான் கேஸ் முடியும். யூதர்கள் கொஞ்சம் ஓவராக துள்ளுவதே அவர்களுடைய அழிவுக்கும் அடையாளம். யூதர்கள் கொஞ்சம் மேலே போவது கீழே விழப்போகிறார் என்பதை கிடையாது. விமானத்துடைய விபத்து தான் ஆபத்து அதிகம். தரையிலே போகின்ற வாகனங்களை விட விமான விபத்து எவ்வளவு உயரம் பறக்குமோ அவ்வளவு சேதம் அதிகம். ஹதீஸை சொன்னேன், அல்லாஹ்வுக்காக யாரும் நோவிக்கப்படாத நான் நோவிக்கப்பட்டுள்ளேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் அச்சுறுத்தப்படாத அளவு, வான் பண்ணப்படாத அளவு நான் வான் பண்ணப்பட்டிருக்கிறேன், அச்சுறுத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் பொறுமையாக நிலையாக நின்று முஸ்லிம்களை வழிநடத்த என்பது சாராம்சம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலஸ்தீன் மக்களுடைய ஈமான், அந்த குழந்தைகளுடைய சிறிய தொழுகை கூட கடமை இல்லாத குழந்தைகளுடைய ஈமானை நம்முடைய பாட்டன் வயதில் இருக்கின்ற மூதாதையர்கள் உட்பட இளம் சமூகம் வரைக்கும் மனதிலே பதிய வைப்பானாக. தலைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக, அவருடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக, மனை மக்களுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக, முஸ்லிம்கள் மூமின்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக, உண்மையான ஈமானை தருவாயாக, இஸ்லாமிய பண்புகளை தருவாயாக, இஸ்லாத்துடைய அடையாளங்களை தருவாயாக, உண்மையான முஸ்லீமாக வாழ நமக்கு தௌஃபீக் செய்வாயாக, இஸ்லாத்துடைய விழுமியங்களை பாதுகாக்கின்ற தைரியத்தை தருவாயாக, யூத சதிகளிலே சிக்காமல் பாதுகாப்பாயாக, சஹாபாக்கள் எப்படி தப்பித்தார்களோ சவால்களை முறியடித்தார்களோ அது போல முறியடிக்க கிருபை செய்வாயாக, நவீன கலாச்சாரத்துக்கு அடிமையாகாமல் பாதுகாப்பாயாக, அந்த யூதர்களை கலாச்சார ரீதியாக இஸ்லாத்தை பின்பற்றி அவருடைய கலாச்சாரங்களை துச்சமாக்கி நம்முடைய இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தி அப்படியான தாக்குதலை யூதர்களுக்கு முதலாவது முன்வைக்கின்ற வாழ்க்கையை நமக்கு நசீபாக்குவாயாக. ஈமானுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.